அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு எதிராக 6 முன்னாள் அமைச்சர்களும் 25 எம்எல்ஏக்களும் ஒன்று கூடியுள்ளார்கள். அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலித்து வருகிறது. இதுவரையிலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மட்டுமே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வந்தார்கள். குறிப்பாக ops அணியிலிருந்து பிரிந்து போன பெங்களூர் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன் இவர்கள் மூவரும் இணைந்து கேசி பழனிசாமியோடு அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கினார்கள். இவர்கள் தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என்று கூறி அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைத்து தலைவர்களையும் சந்தித்து பேச நேரம் கேட்டிருந்தார்கள். இதுவரையிலும் எந்த தலைவரும் அவர்களுக்கு நேரம் கொடுத்ததாக தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி மட்டும் காட்டமாக ரோட்டில் செல்பவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியிருந்தார். இதேபோன்று சசிகலா ஆதரவாளர்களும் தொடர்ந்து சசிகலா அவர்கள் அதிமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று கூறி வந்தார்கள். ஒரு சில இடங்களில் போஸ்டர்களையும் சசிகலாவுக்கு ஆதரவாக ஒட்டி வந்தார்கள். இது அதிமுகவிற்கு வெளியே நிலவக்கூடிய சூழல் என்று பார்த்தபோது திடீரென அதிமுகவிற்குள் இருக்கக்கூடிய அதிமுகவின் முன்னாள் மூத்த அமைச்சர்கள் 6 பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இல்லத்திற்கே சென்று ops, டிடிவி தினகரன், சசிகலா என்ற அனைவரையும் அதிமுகவில் ஒருங்கிணைக்க வேண்டும், அப்பொழுதுதான் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக என்ற கட்சி வலுப்பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. 2.5 மணி நேரம் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் இறுதி வரையிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ops, சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர்களை சேர்த்து கொள்ளலாம் என்று கூறவே இல்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு சென்ற தங்கமணி, வேலுமணி, சிவி.சண்முகம், நத்தம் விஸ்வநாதன், கே.பி. அன்பழகன் மற்றும் செங்கோட்டையன் என்ற 6 முதுபெரும் தலைவர்களும் மீண்டும் நாங்கள் உங்களை வந்து சந்திக்க வருவோம், அதற்குள்ளாக நீங்கள் யோசித்து வையுங்கள், அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே அதிமுக என்ற கட்சிக்கு எதிர்காலம் உள்ளது என்று கூறிவிட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது.
இது அதிமுகவிலிருந்த மூத்த அமைச்சர்களின் ஆதங்கம் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அதிமுகவில் இந்த மூத்த அமைச்சர்களை ஒருங்கிணைய செய்ததே 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று கூறப்படுகிறது. அதிமுகவில் உள்ள 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மீண்டும் இவர்கள் ஒரு பிளவை ஏற்படுத்த விரும்பவில்லை என்றும் அதே சமயத்தில் பிரிந்து போன தலைவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்தால் மட்டுமே அதிமுக என்ற பேரியக்கத்திற்கு எதிர்காலம் உள்ளது என்றும் பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் இருந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவிற்கு தோல்வியே மிஞ்சியுள்ளது. தொடர்ச்சியாக 10 தோல்விகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு வழங்கியுள்ளார். தற்பொழுது 11வது தோல்வி வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்து விட்டார். இதுபோன்ற சூழ்நிலை மீண்டும் மீண்டும் வந்தால் அதிமுக என்ற கட்சியே இருக்காது. நாம் தமிழர் கட்சி கூட அதிமுகவை முந்தியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சிகள் கூட அதிமுகவின் வாக்கு வங்கிகளை ஒரு சில தொகுதிகளில் வீழ்த்தியுள்ளது. இவை அதிமுக என்ற பேரியக்கத்திற்கு மிகப்பெரிய கேடாக அமைந்துள்ளது. எனவே மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றும் இதற்கு 6 முதுபெரும் தலைவர்களின் பின்னால் 25 சட்டமன்ற உறுப்பினர்களும் அணிவகுத்துள்ளார்கள் என்றும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும் என்றும் தெரிந்தாலும் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் தொடர்ந்து இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிசாமி மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. காரணம், சசிகலா போன்றோர்களை மீண்டும் அதிமுகவிற்குள் கொண்டு வந்தால் அவர் முதல் இடத்திற்கு வந்துவிடுவார், நம்மை இரண்டாவது இடத்திற்கு தள்ளிவிடுவார். மீண்டும் நாம் கட்சியில் ஆரம்பத்தில் இருந்த அதே நிலையில்தான் பயணிக்க வேண்டும். இவை தேவையில்லை. எனவே இவர்களை வைத்து மீண்டும் அதிமுக என்ற பேரியக்கத்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக என்ற கட்சியை கைப்பற்ற பல கோடி ரூபாய் செலவு செய்துள்ளோம், பல தடங்கல்களை சந்தித்துள்ளோம், பல வழக்குகளை சந்தித்துள்ளோம். மீண்டும் இவர்களை ஏன் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இருந்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுக என்ற கட்சியை மற்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பவில்லை என்றாலும் கூட அதிமுக என்ற ஒரு பேரியக்கம் அழிந்து வருவதை அவர் உணர வேண்டும். அவர் கண் முன்பாகவே அதிமுக என்ற பேரியக்கம் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. கலைஞர் அவர்களின் மறைவுக்கு பின்பு திமுக வளர்ச்சியே கண்டுள்ளது ஸ்டாலின் அவர்களின் தலைமையில். அதேபோன்று அதிமுகவோ செல்வி ஜெயலலிதா அவர்களினுடைய மறைவுக்கு பின்பு இறங்கு முகத்தில் உள்ளது. இது அதிமுகவில் உள்ள தலைவர்களுக்கு இடையேயான மனக்கசப்பு, அதிகார போட்டியே தவிர அதிமுக என்ற கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக என்ற பேரியக்கத்தை வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு துளியும் இல்லை என்று காட்டுகிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததிலிருந்து ஒவ்வொரு காலகட்டமாக அதிமுகவிற்கு ஒரு சோதனை தொடர்ந்து வந்து கொண்டுதான் உள்ளது. இந்த சோதனைகளிலிருந்து மீள்வதற்குள் பல தேர்தல்களும் வந்துவிடுகிறது. தேர்தலை சமாளிக்கலாமா, சோதனைகளை சமாளிக்கலாமா என்று எண்ணமே இவர்கள் மத்தியில் உள்ளது. இதுவும் அதிமுகவிற்கான மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. எண்ணம் இவர்களுக்கு துளியும் இல்லை என்று காட்டுகிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததிலிருந்து ஒவ்வொரு காலகட்டமாக அதிமுகவிற்கு ஒரு சோதனை தொடர்ந்து வந்து கொண்டுதான் உள்ளது. இந்த சோதனைகளிலிருந்து மீள்வதற்குள் பல தேர்தல்களும் வந்துவிடுகிறது. தேர்தலை சமாளிக்கலாமா, சோதனைகளை சமாளிக்கலாமா என்று எண்ணமே இவர்கள் மத்தியில் உள்ளது. இதுவும் அதிமுகவிற்கான மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தென் தமிழகத்தில் அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. 18வது மக்களவைத் தேர்தலில் 7 இடங்களில் டெபாசிட்டை இழந்தது அதிமுக என்ற அந்த 7 தொகுதிகளுமே தென் தமிழகத்திலேயே வருகிறது. இனிமேலாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவற்றை உணர்ந்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற மனநிலைக்கு வர வேண்டும் என்று கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சென்று சந்தித்து வந்த அனைத்து தலைவர்களுமே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் தொடர்ந்து இருந்து வருவதாகவும், மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர்கள் சந்திக்க செல்வார்கள் என்றும், மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதே கருத்தை கூறினால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக SP வேலுமணி, CV Shanmugam போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமியை கடிந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே மிக விரைவில் அதிமுக என்ற பேரியக்கம் அனைத்து தலைவர்களையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து ஒரு மிகப்பெரிய கட்சியாக பலம் பெறும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.